ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னியை வந்து எல்லாருமே பாராட்டுறாங்க. பாட்டு வந்து சூப்பராக பாடினாங்கன்னு சொல்லிட்டு. அங்கே சிவன் அடியார் ஒருத்தர் இருக்காரு. பொன்னி வந்து நீங்கள் நல்லா பாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த அடியார் வந்து பொன்னிக்கு வந்து ஒரு சிவலிங்கம் கொடுக்குறாரு. இந்த பொண்ணால தான் உங்கள் குடும்பத்துக்கு வந்து நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தியும் ஜெயாவும் டென்ஷன் ஆகிறாங்க. பொன்னி வந்து அந்த சிவலிங்கத்துக்கு வந்து பூஜை பண்ணுறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பொன்னி வந்து அந்த அளவுக்குலாம் பாடல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சந்திரசேகர், சண்முகம், பவானி, சக்தி வந்து பொன்னிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. ஜெயா வந்து சொல்கிறாங்க, அவள் அந்த அளவுக்குலாம் பாடல, பாத்ரூம் சிங்கராக வந்து இப்போ ஸ்கூல் ப்ரேயர் சாங் பாடுற அளவுக்கு வந்திருக்கா, குழந்தைங்க கூட இந்த மாதிரி ஏதாவது பாடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து நீ மட்டும் ஒத்துக்க மாட்டல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சக்தியும் பொன்னியும் ரூமில் காட்டுறாங்க. சக்தி வந்து சொல்கிறாங்க, உனக்குள்ள இவ்வளோ திறமை இருந்தும் நீ தன்னடக்கமாக இருக்க, எங்கள் முன்னாடி எதுவுமே காட்டிக்கவே மாட்டுக்கிற, ரொம்ப சந்தோஷம் பொன்னி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உஷா, மூர்த்தி, சுந்தரமாக காட்டுறாங்க. பொன்னி வந்து இந்த அளவுக்கு பாடினது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். அவளை வந்து நம்ம தடுக்கணும். சக்தி வந்து பொன்னியோட திறமையை வெளியில் எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறான், அதை வந்து நான் தடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரம் சொல்கிறாரு. Thank you.